ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பறித்து அதை வந்து நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அது வந்து பொரிச்ச குழம்பு. முருங்கைக்கீரையில் வந்து எல்லா வித சத்துக்களும் சத்துக்களும் இருக்குது. இதில் வந்து அயன் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ கீரையை நான் பறிச்சுட்டு வந்து இதை வந்து நல்லா உருவி வச்சிடுறேன். உருவி நல்லா கழுவி எடுத்து வச்சுருவோம். இதை பாருங்கள், உருவி க பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ உருவி நல்லா கழுவி எடுத்து வச்சிரும். இதுக்கு வந்து பருப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுங்க. நான் வந்து நூறு கிராம் அளவு பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பைத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, கொஞ்சம் வேக கொஞ்சம் லேட்டாகும். இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பாருங்கள் பைத்தம்பருப்பு, அது வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வேகும், நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்கள். கடையில் வந்து அந்தமாரி பார்த்து வாங்குங்க. இதுக்கு வந்து ஒரு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக நறுக்கி போட்டுருங்க. பைத்தம்பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கீரையெல்லாம் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடும். கீரையை உருவி வச்சுருக்கேன். இப்போ பைத்தம்பருப்பும் வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் மலரணும். கொஞ்சம் மலர்ந்தால் தான் உங்களுக்கு வந்து கீரை போடுறதுக்கு அதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து நல்லா இது வேகட்டும். கீரையை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு முன்னாடியே வச்சிரும். அதுக்கு பிறகு நம்ம வந்து கீரையை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்த பிறகு கீரையை வந்து அதுக்கு மேலே சேர்த்துரும். தண்ணியெல்லாம் தேவையான அளவு நீங்கள் முன்னாடியே விட்டுருங்க. கீரை வந்து நல்லா வந்து வெந்த பிறகு ரொம்ப நாள் கொதி விடக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா ஒரு கொதி தட தடன்னு வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கருவடம் குழம்பு வடம் போட்டு தாளித்து அதோட சேர்த்துக்கலாம். குழம்பு வடம் இல்லாதவங்க மிளகாய் கிள்ளி போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு தாளித்து கொட்டுங்க. அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருவடம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ இந்த இதை வந்து நல்லா வந்து மத்து வச்சு நல்லா கிண்டி விட்டுரும். இப்போ தாளிச்சதையும் இதோட சேர்த்துக்கலாம். மத்து வச்சு நல்லா நீங்கள் வந்து அப்படியே கடைஞ்சி விட் கடைஞ்சி விட்டால் தான் உங்களுக்கு பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கீரையும் அப்போ தான் வந்து நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரும் பருப்போட. அல்லது உங்களுக்கு வந்து குழம்பு போட்டு சாப்பிடும்போது சாதத்தில் தனித்தனியாக ஓடும். இப்போ இந்த பருப்பும் நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். கீரையும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வந்து நீங்கள் வந்து கொதி விட விடாது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பெரிய பருப்புங்கிறதுனால தான் கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்குது. சின்ன பருப்பு வாங்கினீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். நீங்கள் சாம்பார் வைக்கலாம், பொரிச்ச குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், தண்ணி சாறு, சூப்பு, இதுமாரி கீரையில் வந்து எல்லாமே செய்யலாம். அதிகப்படியான சத்து, உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அடிக்கடி நம்ம சேர்த்துட்டு வரும்போது முடி வந்து நல்லா வளரும், முடி கொட்டாது. அயன் சத்து இதில் அதிகமாக இருக்குது. அது இந்த மாதிரி நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.